அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் அறியக்கூடிய தொடரில் தொடர்ச்சியாக நாம் jakath பற்றியான மிக முக்கியமான விஷயங்களையும் அது குறித்த விளக்கங்களையும் அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் ஜகாத்தை பெறுவதற்கு தகுதியான அந்த எட்டு சாரார்களை பற்றி பார்த்திருந்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து ஜகாத்தினுடைய நிசாபை பற்றி பார்க்க இருக்கிறோம். நிசாப் அப்படின்னா என்னன்னா, அளவுகோலை குறிப்பதற்கு நிசாப் அப்படிங்கிற வார்த்தை அரபியில பயன்படுத்தப்படும். என்ன அளவுகோல் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விஷயங்களுக்கு jakath கொடுப்பதற்கான நிசாபை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். தங்கத்துல இத்தனை சதவீதத்தை நீங்கள் அடைந்து விட்டால், தங்கம் உங்கள்கிட்ட இவ்வளவு இருந்துச்சுன்னா அப்பொழுது நீங்கள் அந்த நிசாபை அடைந்து விட்டீர்கள், நீங்கள் அந்த தங்கத்திலிருந்து இவ்வளவு சதவீதம் நீங்கள் ஜகாத்தாக கொடுக்க வேண்டும். வெள்ளிக்கு நபி அவர்கள் ஒரு நிசாபை குறிப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். வெள்ளியில நீங்க இந்த அளவுக்கு வெள்ளியை நீங்க அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அப்ப அந்த வெள்ளியிலிருந்து இத்தனை சதவீதத்தை நீங்க ஜகாத்தாக கொடுக்க வேண்டும். தானியங்களை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். யாரெல்லாம் விவசாயம் செய்கிறார்களோ, விளைச்சல்கள் நிலம் வைத்து அதன் மூலமாக அறுவடை செய்து ஏராளமான தானியங்களை பெற்றுக் கொள்கிறார்களோ, தானியத்திற்குரிய நிசாபை வைத்து அதற்குரிய jakath எவ்வளவு சதவீதம் என்பதையும் சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்னும் கூடுதலாக ஆடு, மாடு, ஒட்டகங்கள் இவைகளுக்கான ஜக்காத்தையும் நபி அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். கடந்த நாட்களிலேயே தங்கத்தை பற்றி பார்த்திருந்தோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை தங்கத்திற்கான நிசாப் என்னவென்றால், பொதுவாக தங்கத்தை குறிப்பதற்கு அன்றைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தங்க காசுகளும் இருந்தது, வெள்ளி காசுகளும் இருந்தது. தங்க காசுகளை குறிப்பதற்கு தீனார் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். தீனார் அப்படின்னா தங்க காசுகள். வெள்ளியினுடைய காசை பய குறிப்பிடுவதற்கு திருகம் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படும். திருகம் அப்படின்னா வெள்ளி காசுகள். தங்கத்தை குறித்து நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இருபது தீனாரை அடைகின்ற வரைக்கும், தீனார்னா தங்க காசு, இருபது தீனாரை அடையாத வரைக்கும் உங்களுக்கு jakath கடமையாகாது. இருபது தீனாரை அடையாத வரைக்கும் உங்களுக்கு jakath கடமை கிடையாது. இருபது தீனாரை நீங்கள் அடைந்து விட்டால், இருபது தீனார் நீங்க வச்சுட்டீங்க, இருபது தீனார் அளவுக்கு உங்களிடத்துல பொருளாதாரம் வந்துருச்சு அப்படின்னா அப்பொழுது உங்களுக்கு அந்த இருபது தீனாரிலிருந்து அரை தீனார் நீங்கள் இறைவனினுடைய பாதையில ஜகாத்துக்காக கொடுப்பது உங்கள் மீது கடமை. இருபது தீனார் வந்துருச்சுன்னா அரை தீனார் நம்ம வந்துட்டு இறைவனினுடைய பாதையில கொடுத்துடணும். இவன் நமக்கு தீனார்னா என்ன, அதனுடைய அளவுகோல் என்ன என்று இன்றைய காலத்தினுடைய மதிப்பீட்டுல பார்த்தோம்னா ஒரு தீனார் அப்படிங்கிறது நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு கிராம் தங்கத்துல. தங்கத்துல நாலு புள்ளி இருபத்தி அஞ்சு கிராம் அப்படின்னா ஒரு அரை பவுனுக்கு கொஞ்சம் அதிகம், எட்டு கிராம் சேர்ந்தா ஒரு பவுன். இப்ப நாலு புள்ளி இருபத்தஞ்சு கிராம் அப்படின்னா அரை பவுனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அளவுதான் ஒரு தீனார். அப்ப இருபது தீனார் அப்படின்னா நாலு புள்ளி இருபத்தி ஐந்து இன்ட்டு இருபதுன்னு போட்டோம்னா அதுதான் இருபது தீனாருக்கான மதிப்பு. கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சு கிராம், எண்பத்தஞ்சு கிராம் தங்கம் நம்ம வச்சிருக்கிறோம், சேர்த்து வச்சிருக்கிறோம், நம்ம இட நம்ம நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னா எண்பத்தஞ்சு கிராம் அப்படின்னா இருபது தீனார். இருபது தீனார்ல அரை தீனார் கொடுக்கணும். அரை தீனார்னா எவ்வளவு? ஒரு தீனார்னா நாலு புள்ளி இருபத்தஞ்சுன்னு சொல்லுவோம். அதுல பாதி எவ்வளவோ அதுதான் அரை தீனார். ரெண்டு புள்ளி பன்னெண்டு சம்திங் வரும். ரெண்டு புள்ளி பன்னெண்டு எண்பத்தஞ்சு கிராம் நம்மள்ட்ட தங்கம் இருந்துச்சுன்னா ரெண்டு புள்ளி பன்னெண்டு அந்த சம்திங்ல இருக்கக்கூடிய அந்த தங்கத்தினுடைய அளவை நாம் ஜக்காத்தாக கொடுக்க வேண்டும். இதை நம்ம சிம்பிளா புரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னா, இருபது தீனாருக்கு அரை தீனார். இதை அப்படியே நம்ம பெர்சன்டேஜா மாத்திடலாம். இருபதுக்கு அரை பர்சன்டேஜ், அப்ப நாற்பதுக்கு ஒரு பர்சன்டேஜ், எண்பதுக்கு ரெண்டு பர்சன்டேஜ், நூத்துக்கு ரெண்டரை பர்சன்டேஜ். நூறு சதவீதத்துக்கு ரெண்டரை சதவீதம் நாம் தங்கத்திலிருந்து ஜக்காத்தாக வழங்க வேண்டும். இதுதான் இந்த தங்கத்திற்கான அடிப்படை. நூறுக்கு ரெண்டரை சதவீதம். இருபது இருபது தீனார் வந்துருச்சு, எண்பத்தஞ்சு கிராம் வந்துருச்சுன்னா எண்பத்தஞ்சு கிராம்ல ரெண்டரை சதவீதத்தை நாம் இறைவனினுடைய பாதையில நம்ம வழங்கிவிட வேண்டும். இந்த ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது தங்கத்திற்கான நிசாப். வெள்ளியை குறித்து சொல்லும் பொழுது வெள்ளிக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், வெள்ளிக்கான நிசாப் ஐந்து ஊக்கியாக்கள். வெள்ளினா திருகம்னு சொல்லியிருந்தோம். ஊக்கியானா என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு ஊக்கியா அப்படிங்கிறது இருபது திர்ஹங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஐந்து ஊக்கியாக்களை அடையாத வரைக்கும் உங்களுக்கு வெள்ளியிலிருந்து ஜக்காத்து கிடைக்காது. இப்ப அஞ்சு ஊக்கியானா என்னன்னா ஒரு ஊக்கியானா கிட்டத்தட்ட இருபது திருகங்கள். அப்ப ஐந்து ஊக்கியாக்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட நானூறு திருகங்கள். நானூறு திருகங்களை அடையாத வரைக்கும் உங்களுக்கு வெள்ளியிலிருந்து எதுவுமே ஜக்காத்தாக எடுக்கப்படாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினத்திலிருந்து வெள்ளியை இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவும் இன்னும் தானியங்களை பற்றியும் இன்னும் ஆடு மாடு ஒட்டகங்கள் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நமக்கு நிசாபாக சொல்லி தந்தார்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் ஒரு விளக்கமாக பார்ப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.